मेरा काच है अंदर निकल गया अंदर निकल गया अंदर निकल गया मैं कोई गलती डाल लूं अबड़े और आगे से ऊपर करना शेयर करना शेयर ऊपर करना यार ऊपर ला पेन को ऊपर ला ऊपर करना அவர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் நாம எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு பிரார்த்தனை செய்ய ஆத்மசாந்தி பிரார்த்தனை அதனால பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அங்க மலர்மாலை போடுற இடத்துல அங்க பூர்ணச்சந்திரனுடைய அலங்கரித்து வச்சிருக்கு அந்த இடத்துல பெரியவங்களும் அவங்க வீட்டை சார்ந்தவங்களும் பக்கத்துல நிப்பாங்க நாம அந்த நேரத்துல நெருக்கடி குடுக்காம ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நின்னா நம்ம என்ன பேசிருக்கோம்னா ஊடகத்துல நம்ம பத்திரிகையாளர்கிட்ட நிக்கிறவங்க எல்லாரையும் கவர் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்ல போறோம் ஆத்மசாந்தி பிரார்த்தனை செய்ய போறோம் எல்லாரும் மலர் அஞ்சலி செய்ய போறோம் அதனால ஒரு தாழ்மையான வேண்டுகோள் ஒரு ஐந்து நிமிடங்கள் கொஞ்சம் பொறுக்கணும் இந்த ஏற்பாடுகள்லாம் இருக்கு அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணுவோம் அத்தனை பேரும் மலர் நம்ம மலர் தூவி அஞ்சலி போறோம் அது வரைக்கும் கொஞ்சம் எல்லாரும் உட்கார்ந்தா ரொம்ப நல்லது உட்கார முடியல கொஞ்சம் சைட்ல நின்றுக்கலாம் அதனால தான் நான் வந்து அண்ணன் நான் வந்து பாக்கலாம். இதான் எப்பவே நம்ம அப்படி போட்டுட்டோம் அத அப்படியே வரவும் அப்படியே போட்டுட்டோம்டா எதுக்கு அது இதான் வர எடுத்து காளியா காளியா சேர दुकान 352000 ரூபாய் சேர கடை दुकानல வந்துருடா

இங்க வந்து உட்காருங்க வாங்க உமேராஜி சார் வாங்க நாங்க இங்க நாலு பேர் உட்கார்ந்தீங்கனா பின்னாடி எல்லாரும் உட்கார்ந்துறோம் அப்படியே வாமா உட்கார்ங்க சரி அப்படியே உட்காருங்க ஆ ஆ கேக்குது பிடிையில உட்கார் அப்படியே உட்காரு அப்படியே اديஸ்னா சொம்படி சொம்பண்டி வந்து வந்து சொம்பண்டி அப்படியே சொம்பண்டி வாங்க அப்படியே உட்காருங்க லெஃப்ட் லோங்க ఇలా కారున బా సరే కంబా సరే 아아 응기든 올라온데 아 올라온데 비래니 மோம்மவோம் நம சிவாய கீழே உட்காரவங்க கீழே உட்கார்ந்து முடிஞ்சவங்க கீழே உட்கார்ந்துடலாம் மேட்ச் போட்டிருக்கு கவலைப்பட வேண்டியது இல்லை மற்றவங்க உட்காரலாம் முடியாதவங்க பின்னாடி உட்காந்து பின்னாடி பிரார்த்தனை நாம சொல்ல சொல்ல அப்படியே திருப்பி சொல்லலாம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை நிலம் நிளம்பிரை போலும் யயற்றனை இந்த நிளம்பிரை போலும் யயற்றனை மலந்தனை ஞான கொழுந்தினை அந்தி ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இந்த தேசம் முழுக்க ஓடக்கூடிய புனித நதிகளை புனித தலங்களை நாம் ஞாபகம் ஏன்னா நாம் இந்த இந்த ஆன்மாவிற்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை அத்தனை பேருடைய ஆசிகள் தேவதைகளுடைய ஆசிகள் எல்லாமே வேணும் முதலாவது இந்த தேசத்துல புனிதமாக கூடிய நதிகளை நாம மனதில் நாம வைத்துக் கொள்வோம் நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் செய்வோம் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்வோம் நாம சொல்றதை திருப்பி சொல்லுவோம் சாதாரணமான தான் இருக்கு இத்தனை பேர் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை செய்யும்போது அது ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறுது அந்த உணர்வோடு நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லணும் சர்வசக்தி வாய்ந்த இறைவா இந்த குடும்பத்தை விட்டு குடும்பத்தை பிரிந்து சென்ற அவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் இந்த குடும்பத்தினர் உறவினர்கள் மன ஆறுதல் பெற்று நல்வாழ்வு வாழவும் வேண்டி வாழவும் வேண்டி இந்த பிரார்த்தனை வழிபாட்டை வழிபாடு செய்கின்றோம் இறைவா இப்பிரார்த்தனையை நிறைவேற்றி அருள் புரிவாயாக शिवाय शिवाय शिव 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 शिवाय शिव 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 शिवाय हर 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 शिवाय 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 राय नमो शिवाय नमो राय नमो शिवाय नमो हराय नमो शिवाय नमोराय नमो शिवाय नमो नम शिवाय शिवाय नमो नम शिवाय अरु ஜோதி சிவாய நமவோ தனி கருணை நம சிவாயி பேரு கருணை நம சிவாயோதி சிவாய நமவோ அருபோதி சிவாய நமவோ தனி பேரு கருணை நம சிவாயி பேரு கருணை நம நம शिवाय नमः शिवाय नमो शिवाय नमः शिवाय नमो नम शिवाय शिवाय नमो नम शिवाय श्री राम जय राम जय जय राम श्री राम जय राम जय जय राम श्री राम जय राम जय जय राम श्री राम जय राम जय जय राम

Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे ओम सरवण भव ओम सरवण भव ओम सरवण भव ओम ॐ ॐ भों शरवण भों शरवण भो ॐ शरण भों ॐ भों शरवण भो सारा वाण भव ओम सारा वाण भब ओम सारा ओम भबवो ஓம் சரவண பப ஓம் சரவண பவ ஓம் சரவண பபவ ஓம் சரவண பபவோ ஈசாவாசிய உபனிஷத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கு அதனுடைய தமிழை நாம் எல்லாரும் திரும்பி சொல்லலாம் மூச்சுக்காற்று அழிவில்லாத வாயுவை அடையட்டும் இந்த உடல் சாம்பலாக முடியட்டும் ஓம்காரஸ்வரூபியும் சங்கல்பஸ்வரூபியும் அக்னி ஸ்வரூபியுமான பகவானே இந்த ஆத்மாவை நினைப்பீர் இதனால் செய்யப்பட்டதை நினைப்பீர் அக்னியே செயலால் உண்டான புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு நல்ல மார்க்கத்தில் அழைத்துச் செல்வீர் இறைவா எல்லா எண்ணங்களையும் நீர் அறிவீர் மறைந்திருந்து கெடுக்கும் பாவத்தை நாசம் செய்வேன் நமஸ்காரங்களை சமர்ப்பித்து உம்மை பூஜிக்கின்றோம் மகாமிருத்ய ஜபம் சொல்ல போறோம் சமஸ்கிருதத்துல இருக்கும் திருப்பி சொல்ல முடியும் ॐ त्र्यम्बहम् यजामहे सुगन्धिम् पुष्टिवर्धनम् पूर्वारुगमिव वन्दनात् मृत्योर् कुक्षीयमामृतात् हम ये सुगंधि पुष्टिवर्धन पूर्वागमिवंदना मृत्यो क्षीयता புஷ்டிவர்தனம்யோர் மாமிரதா இன்னு உக்கார்வோம் கண்கள் மூடிக்கொள்ளலாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரம் இந்த குடும்பத்தாருக்காக இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மேல தீபத்தூள் தீபம் ஏற்ற வேண்டும் உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூள் ஏற்றுவது இறைவனுடைய பணி முருகப்பெருமானுடைய காரியம் எப்படி முருகப்பெருமானுடைய காரியத்தை செய்வதற்காக அவருடைய தளபதிகள் வீரபாபு போன்றவர்கள் இருந்தார்களோ அதே போல ஒரு தளபதியாக இதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தன்னையே தீபமாக ஆக்கிக்கொண்டு கொண்டு இதில் வந்து யாரெல்லாம் இடையூறு தேர்தலார்களோ அவருடைய மனம் மாற வேண்டும் தயவுசெய்து செய்து தீபம் ஏற்றுங்கள் என்று கூறி ஒரு மகத்தான வீர தியாகத்தை செய்திருக்கக்கூடிய வீர தியாகம் செய்ததனால ஒரு அமரத்துவமான ஒரு வாழ்வை பெற்றிருக்கக்கூடிய நம்மிடையே இன்று இல்லாதல் இருந்தாலும் கூட அமரத்துவமாக நம்முடைய எல்லார் உள்ளத்திலும் இருந்து வாழுகின்ற அமரர் பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் பிறவா பெரு அடைய வேண்டும் மகத்தான காரியங்கள் செய்யக்கூடிய சித்தர்கள் மகான்களுக்கு பிறவி கிடையாது இரண்டாவது பிறவி அதுபோல இந்த ஒரு மகத்தான காரியத்தை செய்திருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா நர்கதி அடைய வேண்டும் இறைவனுடைய பாதத்தை அடைந்திருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரன் அவருடைய ஆசிகள் என இறை அம்சமாக மாறிவிட்டார் அவருடைய அருளாலும் திருப்பரங்குன்ற பெருமான் முருகப்பெருமானுடைய அருளாலும் அந்த இழப்பிலிருந்து அந்த குடும்பத்தார் மீண்டு வர வேண்டும் அனைவருடைய அருளாலும் ஆசிகளாலும் பெரியவர்களுடைய வாழ்த்துக்களாலும் ஆசிகளாலும் அந்த குடும்பத்தார் நல்ல நிலையை எய்த வேண்டும் இந்த தியாகம் போற்றப்பட வேண்டும் அந்த வீர தியாகியினுடைய மன எண்ணம் ஈடேற வேண்டும் அதே இடத்துல அதே தீபத்துள்ள எதற்காக அவர் அந்த தியாகம் செய்தாரோ அந்த தியாகம் நிறைவேற வேண்டும் அந்த இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்து கொடுப்போம் सोम्गम हम सोमां ज्योतिर्घमय मृत्योर्मा अमृतंगमय மெய்மைக்கு அழைத்துச் செல்வாயாக அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு எடுத்துச் செல்வாயாக மரணத்தை விட்டு மரணமில்லாத பெருவாழ்விற்கு அழைத்துச் செல்வாயாக ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் ो न